கோவில்
அடிச்சன்னைக்கு கை வாங்கிட்டாங்க. அதனால அது என்ன சொல்லிச்சு, உங்கள் அம்மா மேலே கை வாங்கிறது வேலை வச்சுக்காதீங்க, முன்னாடி ஏற்கனவே உடம்பு சரியில்லையா.
சரி, இப்போ உங்க பையன் என்ன பண்றான்? பெரிய பையன்,
பெரிய பையன் முறுக்கு வியாபாரம் பண்ணுவான்,
சின்ன பையன்?
சின்ன பையன் ஜொமேட்டோக்கு போவான்.
அவரை வர சொல்லுங்க.
அவனுக்கு ஏற்கனவே ஸ்கூலில் படிக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு எலும்பும் தொங்கிட்டே இருந்துச்சு. அப்படியே வண்டியில் ஃப்ரெண்டு கூட வந்துட்டான். ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் போய் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. அவனு ரொம்ப உடம்புல ரத்தம் இல்லை, ரொம்ப வீக் பண்ணி ஒரு வாரமாக அவனுக்கு சத்தைனா இன்ஜெக்ஷன் எல்லாம் கொடுத்து பழம் கிழம் ஜூஸு கீஸு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க. வேண்டிக்கிட்ட கடவுள் இல்லை, அவனை பயத்துக்கு நான் ஆப்ரேஷன் பண்ணும்போது
என்ன உதவி வேணும் உங்களுக்கு?
எதனா மெடிக்கலை உதவி பண்ணுங்க, ஒரு வீல் சேர் வாங்கி கொடுங்க. வீல் சேரை கூட வேறு ஆளு கூட கேட்டு தான் வாங்கியிருக்கேன் மேடம்.
வீல் சேர் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம், அது ப்ராப்ளம் இல்லை. வீல் சேர் வாங்கி கொடுக்கணும்.